வணக்கம் நண்பர்களே, இன்று பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சனி பகவானின் அருளை பெற ஒரு சிறிய பரிகாரம் செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை திசை மாறும். சனி தோஷம் காரணமாக வேலை தடைகள், கடன் சுமைகள், குடும்ப சிக்கல்கள், ஆரோக்கிய பிரச்சனைகள் உங்களை வாட்டி வதைக்கின்றதா? கவலை வேண்டாம். இன்று சொல்லப்போகும் பரிகாரம் சனி பகவானின் கருணையை உடனே உங்களுக்கு சேர்க்கும். காலை நேரத்தில் குளித்து சுத்தமான உடையுடன் அருகிலுள்ள ஆலயத்துக்கு செல்லுங்கள். சனி பகவானின் சன்னதியில் எள்ளெண்ணெய் மற்றும் கருப்பில் வைத்து ஒரு தீபம் ஏற்றுங்கள். அந்த தீபத்தின் ஒளியில் உங்கள் கர்ம துன்பங்கள் கரைந்துவிடும். அதன் பின் கருப்பு துணி, கருப்பு திலம், கருப்பு உளுந்து போன்றவற்றை ஆலயத்தில் தானம் செய்யுங்கள். வெளியில் ஏழு கருப்பில் பறவைகளுக்கு போடுங்கள். அல்லது ஆலயத்தில் இருக்கும் யானைக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்கள். இது சனி பகவானின் அருளை பல மடங்கு அதிகரிக்கும். சன்னதியில் அமர்ந்து ஓம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபியுங்கள். அந்த அதிர்வுகள் உங்கள் வாழ்வில் இருந்த துன்பங்கள் கரைந்துவிடும். இந்த பரிகாரத்தை இன்று தவறாமல் செய்யுங்கள். அதிர்ஷ்டம் உங்களை தேடும், கடன் சுமைகள் குறையும், செல்வம் பெருகும், குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். நீங்கள் சனி பகவானின் அருளை பெற விரும்பினால் கமெண்டில் சனி அருள் வேண்டும் என எழுதுங்கள். இந்த வீடியோவை உங்கள் உறவினர்களுடன் பகிருங்கள். அவர்களுக்கும் சனி பகவான் அருள் கிடைக்கட்டும். சனி பகவானின் கருணை எப்பொழுதும் உங்களை சூழ்ந்து காக்கட்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை தின பரிகாரத்தை முதலில் உங்களுக்கே தரப்போகிறோம்.